SUPPORT T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது திருக்குறள் பொறையுடைமை அதிகாரத்துல வினா விடைகளுடைய தொகுப்பு தான். இந்த பொறையுடைமை அதிகாரத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஐம்பது வினாக்கள் எடுத்திருக்கிறோம். ஐம்பது வினாக்களும் சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக என்ற அடிப்படையில் தான் எடுத்திருக்கிறோம். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அந்த திருக்குறள் படிச்சுட்டு அது எப்படி கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதனால திருக்குறளுடைய விளக்க வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், பார்த்துட்டு வந்து கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு கேள்வி எப்படி கேட்கப்படுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இக்குறளில் நிலம் யாருக்கு உவமையாக்கப்பட்டுள்ளது? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இக்குறளில் நிலம் பொறையுடையாளருக்கு உவமையாக்கப்பட்டுள்ளது. தன்னை தோண்டுபவரையும் விழாமல் தாங்கும் நிலம் தன்னை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ளும் மனிதருக்கு உவமையாகும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படிங்கிறது யாருக்கு உவமையா சொல்லப்பட்டிருக்கு? பொறையுடையாளர், அதாவது மனிதருக்கு. பொறுமையா தன்னை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ளக்கூடிய மனிதருக்கு உவமையா சொல்லப்பட்டிருக்கு. இறப்பினை என்ற சொல்லின் பொருள் யாது? இறப்பினை என்ற சொல்லின் பொருள் பிறர் செய்த தீமை அல்லது வரம்பு கடந்த செயல். பிறர் செய்த தீமை அல்லது வரம்பு கடந்த செயல். இங்க இறப்பு அப்படிங்கிறது மரணத்தை குறிக்காம வரம்பு கடந்து செய்யப்படக்கூடிய தீய செயல்களை குறிக்குது. இங்க இறப்பு அப்படிங்கிறது மரணத்தை குறிக்காம வரம்பு கடந்து செயல்படக்கூடிய தீய செயல்களை குறிக்குது. அடுத்து, ஒருவன் செய்த தீமையை பொறுத்து கொள்வதை விட சிறந்தது எது? ஒருவன் செய்த தீமையை பொறுத்து கொள்வதை விட சிறந்தது அதை உடனே மறந்து விடுதல். தீமையை பொறுத்து கொள்வது ஒரு நிலைதான், அது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா அதை மனதிலேயே வைத்துக்காம அதை மறந்துடுறது அதை விட உயர்ந்த ஒரு நிலை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. இன்மையுள் இன்மை, இன்மையுள் இன்மை அப்படின்னா வறுமைக்குள்ள வறுமை எது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, வந்த விருந்தினரை போற்றாம நீக்குதல். வந்த விருந்தினரை போற்றாமல் நீக்குதல், அதுதான் வறுமையிலையும் வறுமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து வன்மையுள் வன்மை, வலிமையிலையும் மிகப்பெரிய வலிமை எது அப்படின்னா அறிவற்றவர் செய்த தீமையை பொறுத்தல். அறிவற்றவர் செய்த தீமையை பொறுத்துக்கிறது தான் வன்மையிலையும் வன்மை, அதாவது வலிமையிலையும் வலிமை. ஆயுதம் ஏந்தி போராடுவதை விட ஒருவரின் அறியாமையை தன் பொறுமையால் மன்னிப்பதுதான் உண்மையான மன வலிமை. நிறை என்னும் நற்கு உயர்குணம் நீங்காமல் இருக்க வேண்டுமானால் எதனை போற்ற வேண்டும்? நிறை என்னும் உயர்குணம் நீங்காமல் இருக்க வேண்டுமானால் எதனை போற்ற வேண்டும்? பொறையுடைமைய. ஒரு தாரை ஒன்றாக வையாரே, இதில் ஒன்றாக என்பதன் பொருள். ஒரு தாரை ஒன்றாக வையாரே, இதில் ஒன்றாக என்பதன் பொருள் ஒரு பொருட்டாக.
தப்பு செய்தவனை தண்டிப்பவரை சான்றோர்கள் மதிக்கத்தக்க ஒரு ஆளாக கருத மாட்டாங்க. அதாவது ஒரு பொருட்டாவே கருத மாட்டாங்க தப்பு செய்தவனை தண்டிக்கிறவங்களை. ஓகேங்களா? பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து வைப்பர் யார் பொன்னை போல் மதிக்கப்படுவர்? பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து வைப்பர் யார் பொன்னை போல் மதிக்கப்படுவர்? அந்த தவற பொறுத்து கொண்டவர். தவறு செய்தவரை தண்டித்தவருக்கு எவ்வளவு காலம் இன்பம் கிடைக்கும்? தவறு செய்தவரை தண்டித்தவருக்கு எவ்வளவு காலம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் கிடைக்கும். பொன்றும் துணையும் புகழ் யாருக்கு புகழ் நிலைத்திருக்கும்? பொன்றும் துணையும் புகழ் அப்படின்னா யாருக்கு புகழ் நிலைத்திருக்கும்? தவறை பொறுத்து கொண்டவருக்கு தான் அந்த புகழ் நிலைத்திருக்கும். பொன்றுதல் என்றால் அழிதல். உலகம் அழியும் வரை அல்லது ஒருவரின் வாழ்நாள் முடியும் வரை அவர் புகழ் நிலைத்திருக்கும். திறனல்ல தற்பிறர் செய்யினும், இதில் திறனல்ல என்பதன் பொருள் என்ன? திறனல்ல தற்பிறர் செய்யினும், இதில் திறனல்ல என்பதன் பொருள் அறமல்லாத செய்யத்தகாத செயல். அறமல்லாத செய்யத்தகாத செயல். பிறர் செய்த தீமைக்காக நாம் மனம் வருந்தினாலும் அவருக்கு திரும்ப செய்யக்கூடாதது எது? பிறர் செய்த தீமைக்காக நாம் மனம் வருந்தினாலும் அவருக்கு திரும்ப செய்யக்கூடாதது அறமல்லாத செயல். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியான் வென்று விடல். எதை கொண்டு செருக்கினால் தீமை செய்தவரை வெல்ல வேண்டும்? மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியான் வென்றுவிடல் அப்படின்னா பொறுமை என்னும் தகுதியாலதான் தீமை செய்தவரையும் நாம வெல்ல வேண்டும். துறந்தாரின் தூய்மை உடையர் யார் துறவிகளை விட தூய்மையானவர்? துறந்தாரின் தூய்மை உடையர் அப்படின்னா யார் துறவிகளை விட தூய்மையானவங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வரம்பு கடந்து பேசுவோரின் சொற்களை பொறுப்பவர். தவம் செய்பவரை விட அடுத்தவர் பேசக்கூடிய தீய சொற்களை பொறுத்து கொள்கிற இல்லறத்தான் தான் தூய்மையானவன். உண்ணாது நோற்பார் என்பவர்கள் யார்? உண்ணாது நோற்பார் என்பவர்கள் உண்ணா நோன்பு இருக்கும் தவசிகள். உண்ணா நோன்பு இருக்கும் தவசிகளை விட மேலானவராக வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? உண்ணா நோன்பு இருக்கும் தவசிகளை விட மேலானவராக வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் சொல்லி பாத்தீங்கன்னா பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவரை. ஓராள் என்ற சொல்லின் பொருள் ஓராள் நீக்குதல் அல்லது ஒதுக்குதல். நோற்கிற்பவர் என்பதன் பொருள் நோற்கிற்பவர் என்பதன் பொருள் பொறுத்து கொள்பவர். மிகுதியான் என்ற சொல்லின் பொருள் மிகுதியான் அப்படின்னா இங்க செருக்கினால் ஆணவத்தால் அப்படிங்கறதான் பொருள். பொன்றும் என்ற சொல்லின் பொருள் என்ன? பொன்றும் என்ற சொல்லின் பொருள் அழியும் இறக்கும். பொறையுடைமை பிரித்து எழுதுக. பொறை கூட்டல் உடைமை. விருந்தொரால், இதை பிரிச்சு எப்படி எழுதுவோம்? விருந்து கூட்டல் ஒரால்.
ஒரால் என்பது நீக்குதல் என்ற பொருளில் வரும் குறில் எழுத்து சொல். திருக்குறளின் சீர் அமைப்பின்படி இதுவே சரியானது. திறன் அல்ல, இதை எப்படி பிரிப்போம்? திறன் கூட்டல் அல்ல. தற்பிறர் எப்படி பிரிப்போம்? தன் கூட்டல் பிறர். தன் கூட்டல் பிறர் என்பது புணர்ச்சி விதியின்படி இன் ரகரமா மாறி தற்பிறர் என்று ஆனது. இன்னாச்சொல் இலக்கண குறிப்பு. இன்னாச்சொல் அப்படின்னா பண்பு தொகை. இன்னாத அதாவது துன்பம் தரும் என்ற பண்பை உணர்த்துவதால் இது பண்பு தொகை. இன்னாச்சொல் அப்படின்னா துன்பம் அப்படிங்கிற அந்த பண்பை இங்க உணர்த்துறதுனால இது பண்பு தொகை. பொறுத்தல் தல் பாத்தீங்கன்னா தொழிற்பெயர். தல் விகுதி பெற்று ஒரு செயலை குறிக்கிறதால இது தொழிற்பெயர். இறந்தார்வாய் இன்னாச்சொல், இதில் இறந்தார் என்பதன் இறந்தார் என்பது என்ன? இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இறந்தார்வாய் இன்னாச்சொல், இதில் இறந்தார் என்பதன் இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர். வரம்பு கடந்த செயலை செய்த நபரை குறிப்பதால் இது வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர். அகழ்வாரை தாங்கும், இதில் அமைந்துள்ள எதுகை சொற்கள். எதுகை சொற்கள்னா என்ன? இரண்டாவது எழுத்து ஒன்றி வரும். மோனை சொற்கள்னா முதல் எழுத்து. அப்போ அகல், இகல், அப்ப இரண்டாவது சொற்கள் ஒன்று வரும்னு சொன்னோமா? அகல்ல பாருங்க கா வந்திருக்கு, இகல்ல கா வந்திருக்கு. அப்ப இதுதான் வந்து எதுகை சொற்கள், இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவதால். மிகுதியான் மிக்கவன் செய்தாரை, இதில் அமைந்துள்ள மோனை. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. மிகுதியான் மிக்கவை, மீ மீ அப்படிங்கிறது ஒன்றி வருது. பொறையுடைமை அதிகாரம் திருக்குறளில் எந்த பாலில் அமைந்துள்ளது? பொறையுடைமை அதிகாரம் திருக்குறளில் அறத்துப்பாலில் அமைந்துள்ளது. பொறையுடைமை அதிகாரத்தின் எண் பொறையுடைமை பதினாறாவது அதிகாரம். பொறையுடைமை எவ்வகை இயலில் இடம்பெறும்? பொறையுடைமை எவ்வகை இயலில் இடம்பெறும்னு பாத்தீங்கன்னா இல்லற இயல்ல இடம்பெறுது. பொறையுடைமை இல்லறவியல். மடவார். மடவார் அப்படின்னா என்ன? அறிவற்றவர். மடவார் அப்படிங்கிறது அறிவற்றவர். ஒருத்தார், இறந்தார்னா வரம்பு கடந்தவர். அடுத்து தேர்டுக்கு என்ன பாருங்க, தேர்டுக்கு ஒன்னு ஆன்சர். மடவார் அறிவற்றவர், இறந்தார் வரம்பு கடந்தவர், பொன் அப்படிங்கிறது தங்கம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து இதுதான், ஏதான் ஆன்சர். கூற்று: தீய சொற்களை பொறுப்பவர் துறவியரை விட தூய்மையானவர். காரணம், பிறர் செய்யும் துன்பத்தை பொறுப்பதே மேலான அறம். கூற்று காரணம் இரண்டும் சரி, இதுக்கான விளக்கமும் சரி. மன கட்டுப்பாடு கொண்ட துறவியை காட்டிலும் அடுத்தவர் தரும் துன்பத்தை சகித்துக் கொள்பவன் தான் மன தூய்மையில் உயர்ந்தவன் என்பது வள்ளுவர் வாக்கு. வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. இத்தொடரில் பொதிந்து என்பதன் பொருள், பொதிந்து அப்படின்னா மனதுள் வைத்து.
மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியான் வென்று விடல். இதில் தகுதி எனப்படுவது எது? இதுல தகுதி எனப்படுவது பொறுமை. உண்ணா நோன்பு இருப்பவரை விட பொறுமையாளர் எத்தனையா எத்தனையாவதாக மதிக்கப்படுபவர்? உண்ணா நோன்பு இருப்பவரை விட பொறுமையாளர் எத்தன்மை எத்தனையா எந்த முறைமையின்படி அவர் வந்து மதிக்கப்படுறாருன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு முன்னால் வைத்து மதிக்கப்படுவாங்க. உண்ணா நோன்பு இருப்பவர் பெரியவர் என்றாலும் பொறுமையாளருக்கு அடுத்தே அது அவருக்கு பின்னாடிதான் வந்து இந்த நோன்பு இருக்கிறவங்க வந்து மதிக்கப்படுவாங்க. யாரு? பொறுமையா இருக்கிறவங்க. வையாரே என்பதன் பொருள், வையாரே அப்படின்னா மதிக்க மாட்டார். நோ நொந்து அப்படின்னா மனம் வருந்தி. கீழ் வருவனவற்றுள் நிலம் தொடர்பான குறள் எது? இந்த நான்கு குறள்கள்ல நிலம் தோன்ற நிலம் வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. குறளை நிறைவு செய்க. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை டேஸ் அதனினும் நன்று. எது? மறத்தல் நன்று. குறளை நிறைவு செய். நிறையுடைமை நீங்காமை வேண்டின. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த குறள்கள் இருபது அதிகாரம் வந்து நீங்க டிஎன்பிஎஸ்சிக்கு கம்பல்சரி படிக்கணும். அந்த இருபது அதிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த பத்து பத்து குறளுமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க கம்பல்சரி மனப்பாடம் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி நிறைவு செய்ய சொல்லி குறள் அடிகளை கொடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா சரியா தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால நிறைவு செய்ய முடியும். அப்போ நிறையுடைமை நீங்காமை வேண்டின் டேஸ் போற்றி ஒழுகப்படும். பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். சரியான கூற்றை தேர்வு செய்க. இல்ல தண்டிப்பவரை உலகம் போற்றும் தப்பு. பொறுப்பவரை உலகம் பொன்னாக மதிக்கும். தீமைக்கு தீமை செய்தல் அறம் தப்பு. வறுமையில் விருந்தினரை தவிர்த்தல் சிறப்பு, அதுவும் தப்பு. அப்போ பொறுப்பவரை உலகம் பொன்னாக மதிக்கும், அதான் சரி. துறந்தாரின், இதில் துறந்தார் என்பதன் பொருள், துறந்தார் அப்படின்னா இல்லறத்தான் பற்று உள்ளவர். துறந்தார் என்றால் பற்றுகளை விட்டவர். அதற்கு எதிர்ச்சொல் தான் பற்றுகளை உடைய இல்லறத்தான். இதுல என்ன கேட்டிருக்காங்க? எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அதனால கேள்வி நல்லா பாருங்க. துறந்தார் என்பதின் இல்லை, அதாவது எதிர்ச்சொல் என்ன? இல்லறத்தான். மிகுதியான் மிக்கவை, இதில் மிக்கவை என்பதன் பொருள் என்ன? மிகுதியான் மிக்கவைனா தீய செயல்கள், துன்பங்கள். தலை என்பதன் பொருள் என்ன? தலை என்பதன் பொருள் முதன்மையானது, சிறந்தது. பொறை என்பதன் பொருள், பொறை அப்படின்னா பொறுமை. அறநல்ல இலக்கண குறிப்பு, அறநல்ல அப்படின்னா பண்பு தொகை. என்றும், என்றும் என்பதன் பொருள் எப்பொழுதும். ஓகேங்களா? திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று. இக்குறள் உணர்த்தும் நீதி எது? திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று. தீமை செய்தவருக்கும் நன்மையை, அதாவது அறத்தை மட்டுமே செய்ய வேண்டும்.
பிறர் நமக்கு துன்பம் செய்தாலும் நாம் அவர்கள் மீது வருத்தப்பட்டாலும் பதிலுக்கு அறம் இல்லாத செயல்களை செய்யக்கூடாது என்பதுதான் இந்த குறளுடைய பொருள். இதோட இந்த அதிகாரத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஐம்பது வினாக்களை கம்ப்ளீட்டா வந்து நம்ம முடிச்சிருக்கிறோம். இதே போலவே நம்ம ஏற்கனவே ஒரு ஐந்து அதிகாரத்துக்கோ நான்கு அதிகாரத்துக்கோ நம்ம ஃபுல்லாவே கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்குறோம். நீங்க வந்து இதை கரெக்டா நீங்க நோட் பண்ணி வச்சு ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுட்டீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இதே போல உங்களுக்கு வேற என்ன சப்ஜெக்ட்டுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.